இந்த tiruvannamalai தன் நெற்றிக்கண்ணை திறந்து காட்டுவது போல ஒரு பெரிய காட்சியை இந்த மலையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, பாருங்க, மலை மேல ஒரு நிலச்சரிவு ஒன்று நடந்திருக்கிறது. Tiruvannamalai யில் நிலச்சரிவா? அண்ணாமலையார் முகத்திலே ஒரு நிலச்சரிவா? ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த நிலச்சரிவை காணும் பொழுது நெற்றிக்கண் வடிவத்திலே இருக்கிறது. அதில்லை, சிவபெருமான் எதற்காக இப்பொழுது நெற்றிக்கண்ணை திறந்து காட்ட வேண்டும்? Tiruvannamalai யில ஏன் இவ்வளவு சேதாரமாக வேண்டும்? Tiruvannamalai யில மக்களுடைய நடவடிக்கைகள், அதாவது Tiruvannamalai யை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த பூமியிலேயே பிரதானமான விஷயம் என்பது தவமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர கமர்ஷியலாக ஒருபொழுதும் இருக்கக்கூடாது. என் தெலுங்கு மக்களோடு ஒப்பிடும் பொழுது தமிழன் வந்துட்டு கொஞ்சம் வசதி குறைந்தவன் தான். தெலுங்கு மனிதன் வந்துட்டு ரொம்ப பெரிய கோடீஸ்வரன் தான். அப்படிப்பட்ட தெலுங்கு மனிதன் படையெடுத்து கொண்டு Tiruvannamalai க்கு வருகிறான் என்பதற்காக அவனிடம் இருக்கிற பணத்திற்கு ஆசைப்பட்டு தமிழன் Tiruvannamalai யவே மாற்றி அமைப்பானா? ஏன் மாற்றி அமைக்க வேண்டும்? tiruvannamalai டெவலப் ஆகக்கூடாது. இதை நான் தொடக்கத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். tiruvannamalai காடு மாதிரி தான் இருக்க வேண்டும், தவம் செய்கிற பூமி மாதிரி தான் இருக்க வேண்டும். இதை இப்பொழுது ரியல் எஸ்டேட் பயங்கரமாக டெவலப் ஆகி வந்து கொண்டிருக்கிறது. பார்க்கிறோம். என்ன செய்தியை தெரிவிக்கிறார் அண்ணாமலையார்? என்ன செய்தியை தெரிவிக்கிறார்? மனிதன் அன்றே கொள்வான் என்றாலும் தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கான உதாரணத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். Tiruvannamalai யில் முழுமையாக மதுவை எராடிகேட் பண்ண முடியாதா? Tiruvannamalai யில் இருக்கிற மக்கள் யாரும் Tiruvannamalai யில குடிக்க கூடாது. குடிக்கிறதுனா வேற எங்கேயாவது போய் குடி. tiruvannamalai என்னை சந்திக்க வருகிறார் ஒரு நண்பர், சொல்கிறார், தண்ணி அடிச்சுக்கிட்டு போகுது, அதுல வர்றதெல்லாம் பாட்டில் பாட்டிலா மிதக்குதுன்னு சொல்றாங்க. சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட பூமியா இந்த பூமி? இதுல பாட்டில் பறப்பதா, விபூதியும் குங்குமமும் பறப்பதுதானே நமக்கு பெருமையாக இருந்திருக்க வேண்டும். இந்த அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். ஓம் நம சிவாய நமக. அன்பார்ந்த பெருமக்களே, டிசம்பர் 2, 2024 தேதி அமர்ந்து இந்த வீடியோவை நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். கடந்த 2 நாட்களாக Tiruvannamalai யில சரியான மழை, ஒரு புயல் வந்து அப்படியே கடந்து பாண்டிச்சேரி வழியாக கடந்து செல்கிறது. அதுல சென்னையில கூட மழை கிடையாது, Tiruvannamalai யில சரியான மழை. இப்படி ஒரு மழையை சந்தித்ததே இல்லை என்று செய்திகள் எல்லாம் வருகின்றன. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் 2021 வருடம் துறவரம் தரித்து Tiruvannamalai க்கு நான் வந்த பொழுது 3 மாதங்கள், நான் ஆகஸ்ட் மாதம் துறவரம் வருகிறேன். நான் வந்து 3 நாள்ல கடுமையான மழை ஒண்ணு வந்தது. 3 மாதங்கள் தொடர்ந்து August, September, October, November, December, மார்கழி மாதம் வருவதற்கு முன்பு வரைக்கும் தொடர்ந்து ஒரு 3-3.5 மாசத்துக்கு கடுமையான மழை பெய்தது. இந்த Tiruvannamalai யில் யாராலும் மறக்க முடியாது. 2021.
அந்த சமயத்துல கூட tiruvannamalai எந்த பாதிப்பும் ஆகவில்லை என்பது ஏற்கனவே தெரியும் வரலாறு. ஒரு 3.5 வருடங்களுக்கு முன்பு நடந்தது. ஆனால் இன்றைக்கு 2 நாட்களில் பெய்த மழையில் tiruvannamalai யை ஆடி போனது, பல சேதாரமாகி போனது, எக்கச்சக்கமான விஷயங்கள் உடைஞ்சு போச்சு. என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து கடந்த 2 நாட்களாக செய்திகளில் நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். அது சம்பந்தமாக உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத மட்டுமில்லாமல், இப்பொழுது இந்த மலையிலே ஒரு பெரிய அதிசயத்தை நாங்கள் இன்று காலையிலிருந்து கண்டு கொண்டிருக்கிறோம். அதை இந்த வீடியோவிலே நீங்கள் பாருங்கள். இந்த tiruvannamalai தன் நெற்றிக்கண்ணை திறந்து காட்டுவது போல ஒரு பெரிய காட்சியை இந்த மலையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, பாருங்க, மலை மேல ஒரு நிலச்சரிவு ஒன்று நடந்திருக்கிறது. Tiruvannamalai யில் நிலச்சரிவா? அண்ணாமலையார் முகத்திலே ஒரு நிலச்சரிவா? ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த நிலச்சரிவை காணும் பொழுது நெற்றிக்கண் வடிவத்திலே இருக்கிறது. அது பார்த்துக்கிட்டே இருங்க, அதை பாருங்க. ஒரு குறுகிய இடத்துல ஆரம்பிச்சு விரிந்து வந்து மறுபடியும் குறுகி முடிந்திருக்கிறது. இது எப்படிங்க நிலச்சரிவு இந்த மாதிரியான வடிவத்துல வரும் என்கிற ஒரு ஆச்சரியமான கேள்வி. அப்படியே ஒரே வடிவத்துல ஆரம்பிச்சு ஒரே வடிவத்துல தானே முடியணும். நிலச்சரிவுனா அப்படியே ஆரம்பிச்சு தொப்புன்னு தானே வரணும். அதனால குறுகிய வடிவத்துல மலை உச்சியில ஆரம்பிச்ச நிலச்சரிவு கொஞ்சம் கீழே இறங்கி இறங்கி அப்படியே வடிவம் பெரிதாகி நிலச்சரிவு தொடங்கி அப்படியே குறுகி முடிஞ்சு நடுவுல ஒரு சில மரங்கள் எல்லாம் அப்படியே பிஞ்சு போகாம இருந்து கண் கருவிழி போல காட்சியளித்து அது ஒரு நெற்றிக்கண் போலே காட்சியளிப்பதை பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணை திறந்து காட்டுகிறாரா? இது என் கற்பனையா? உளறுகிறேனா? தெரியவில்லை. சிவபெருமான் எதற்காக இப்பொழுது நெற்றிக்கண்ணை திறந்து காட்ட வேண்டும்? Tiruvannamalai யில ஏன் இவ்வளவு சேதாரமாக வேண்டும் அப்படின்னு பாக்குறப்போ, பெருமக்களே, நானும் பார்த்து கொண்டே இருக்கிறேன் மக்களுடைய செய்கைகள், Tiruvannamalai யில மக்களுடைய நடவடிக்கைகள். அதாவது Tiruvannamalai யை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த பூமியிலேயே பிரதானமான விஷயம் என்பது தவமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர கமர்ஷியலாக ஒருபொழுதும் இருக்கக்கூடாது. எந்த ஊர்ல வேண்டுமானாலும் கமர்ஷியலாக இருந்து கொள்ளலாம். Tiruvannamalai யினுடைய பிரதானமான விஷயம் தவம் என்பதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பது. நான் ஒவ்வொரு விஷயமாக நான் சொல்கிறேன். எனக்கு என்ன அடி விழுந்தாலும் பரவாயில்லை என்கிற நோக்கத்தில் நான் சொல்கிறேன். இங்க ஒரு பணக்காரர்கள் வருகிறார்கள். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், தெலுங்கு மக்களோடு ஒப்பிடும் பொழுது தமிழன் வந்துட்டு கொஞ்சம் வசதி குறைந்தவன் தான். தெலுங்கு மனிதன் வந்துட்டு ரொம்ப பெரிய கோடீஸ்வரன் தான். அப்படிப்பட்ட தெலுங்கு மனிதன் படையெடுத்து கொண்டு Tiruvannamalai க்கு வருகிறான் என்பதற்காக அவனிடம் இருக்கிற பணத்திற்கு ஆசைப்பட்டு தமிழன் Tiruvannamalai யவே மாற்றி அமைப்பானா?
ஏன் மாற்றி அமைக்க வேண்டும்? tiruvannamalai தவபூமியை அவனுடைய பணத்தை வாங்குவதற்காக ஏன் மாற்றி அமைக்க வேண்டும்? செய்யவே கூடாது தமிழனே. இதை நான் உன்னுடைய முதல் எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன். இரண்டாவது விஷயம், tiruvannamalai டெவலப் ஆகக்கூடாது. இதை நான் தொடக்கத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். tiruvannamalai காடு மாதிரி தான் இருக்க வேண்டும், தவம் செய்கிற பூமி மாதிரி தான் இருக்க வேண்டும். இதை இப்பொழுது ரியல் எஸ்டேட் பயங்கரமாக டெவலப் ஆகி வந்து கொண்டிருக்கிறது. எங்கெங்கெல்லாம் காடு மாதிரி நான் பார்த்தேனோ அந்த இடமெல்லாம் பட்டா போட்டு நிலம் போய் பார்க்கிறேன், கட்டடங்களாக விரிந்து கொண்டிருக்கின்றன. எல்லாம் தெலுங்கு மக்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பல கோடி பணத்துல விற்று கொண்டிருக்கிறார்கள் தமிழர்கள். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், அண்ணாமலையாருடைய அந்த மலையவே ஆக்கிரமிப்பு செய்தல். இதை நான் வெளிப்படையாக நான் பேசுகிறேன். இது இன்று நேற்றல்ல, பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை Tiruvannamalai யில் பழக்கமான ஒரு வழக்கறிஞர் என்னிடம் வந்து பேசினார். அவர் என்னுடைய நண்பர், Tiruvannamalai யில் வந்த பழகிய ஒரு நண்பர். அவர் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி என்னிடம் கேட்டார், சுவாமி நான் ஒரு வழக்கறிஞர், நான் ஒரு கேஸ் போடலாமான்னு நான் முடிவு பண்ணிட்டு இருக்கிறேன், அதை உங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு போலான்னு வந்தேன். உடனே நான் என்னடா அப்படி கேட்கிறாருன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். Tiruvannamalai யை என்க்ரோச் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அப்படியே அதை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எக்கச்சக்கமான வீடு கட்டிக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தா அரசியல்லையும் சரி, இல்ல கலெக்டர் வட்டாரத்திலையும் சரி, இல்ல பெரிய இடங்கள்லையும் சரி பெரும்புள்ளிகளாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை எதிர்த்து இந்த மாதிரியான மலை புனித பூமியை என்க்ரோச் பண்ணி கையகப்படுத்தி அதை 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 வந்துட்டு ஆக்கிரமிக்காதீர்கள் அப்படின்னு அவர் கேஸ் போடலாமா, இது சரியாகுமா என்று என்னிடம் கேட்ட பொழுது நான் என்ன சொன்னேன் என்றால், இதை அப்படியே பகவான் பொறுப்பில் விட்டுவிடுங்கள், நீங்கள் கேஸ் போட்டு உங்களுக்கெல்லாம் நண்டும் சுண்டுமாக இருக்கிறார்கள் குழந்தைங்க, உங்க மேல வந்துட்டு அவங்க வந்துட்டு கோபப்பட்டு உங்களை கொன்னுட்டாங்க அப்படின்னா வந்துட்டு நீங்க யோசிச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்துட்டு குடும்பமே இல்லை, அல்லது உங்க குழந்தைங்களுக்கெல்லாம் கட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க 60 வயசுல கேஸ் போடுங்க, 80 வயசுல கேஸ் போடுங்க, இப்ப வேண்டாம், பகவான் பொறுப்பில் ஒப்படைத்து விடுங்கள் என்று நான் சொன்னேன். அவர் அப்படியே செய்தார் போல. இன்றைக்கு ஒரு செய்தி, நேத்து பெய்த மழையில் மலை உச்சியிலிருந்து சரிந்த பாறையும் மண்ணும் அந்த என்க்ரோச் ஆகி இருக்கிற ஒரு கட்டடத்தின் மீது விழுந்து அதற்குள் இருந்த ஒரு 7 பேர் இறந்து போனார்கள் என்கிற செய்தி இதோ ஊடகத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எல்லாம் பார்க்கிறோம். என்ன செய்தியை தெரிவிக்கிறார் அண்ணாமலையார்? என்ன செய்தியை தெரிவிக்கிறார்? மனிதன் அன்றே கொள்வான் என்றாலும் தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கான உதாரணத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொறுமையாக பார்த்து கொண்டே இருக்கிறார் அண்ணாமலையார். நாம் செய்கிற தவறுகளை எல்லாம் உற்று நோக்கி கொண்டே இருக்கிறார். திருந்துங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாம் திருந்தாமல் பணத்திற்காக சேட்டை செய்யும் பொழுது அவர் சின்ன சின்னதாக அவர் நம்மை தட்டுகிறார். பாருங்கள், இது ஒன்றுமே கிடையாது, அவர் தட்டிய சின்ன விஷயம்தான். இன்னும் நம்ம மேல மேல பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா பயங்கரமாக பெரிய இடியை இந்த tiruvannamalai வாங்கக்கூடாது என்கிற ஆதங்கத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் ஒன்று சொல்கிறேன், Tiruvannamalai யில் முழுமையாக மதுவை எராடிகேட் பண்ண முடியாதா? குஜராத்ல பண்ணின மாதிரி Tiruvannamalai யிலே மது விற்பனை ஆகக்கூடாது, எந்த விதமான போதையும் விற்பனை செய்யக்கூடாது. Tiruvannamalai யில இருக்கிற மக்கள் யாரும் Tiruvannamalai யில குடிக்கக்கூடாது. குடிக்கிறதுனா வேற எங்கேயாவது போய் குடி, Tiruvannamalai யில குடிக்கவே கூடாதா? நேத்து என்னை சந்திக்க வருகிறார் ஒரு நண்பர், சொல்கிறார், தண்ணி அடிச்சுக்கிட்டு போகுது, அதுல வர்றதெல்லாம் பாட்டில் பாட்டிலா மிதக்குதுன்னு சொல்றாங்க. சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட பூமியா இந்த பூமி? இதுல பாட்டில் பறப்பதா, விபூதியும் குங்குமமும் பறப்பதுதானே நமக்கு பெருமையாக இருந்திருக்க வேண்டும். இந்த பூமியிலே போதையை மதுவை முழுமையாக அப்படியே அடைத்துவிட்டு இது மது விலக்கு பூமி என்று சொல்ல முடியாதா? இதை நான் முன்வைக்கிறேன். இரண்டாவது, Tiruvannamalai டெவலப் ஆகிவிடவே கூடாது. மூன்றாவது, Tiruvannamalai எக்கச்சக்கமா பிளாட் போட்டு நிலம் போட்டு விற்பனை செய்வதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். ஒரு பணக்காரன் வருகிறான் என்றால் வந்து கடந்து போ என்று சொல்லிவிட வேண்டுமே தவிர அவனிடம் இருக்கிற பணத்தை வாங்க வேண்டும் என்பதற்காக Tiruvannamalai யவே நாம் விலை பேசி விட்டுவிடக் கூடாது என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். பகவான் கொடுக்கிற இந்த விஷயத்தை நாம் எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை நான் கடத்துகிறேன். இதற்கு மேலும் நாம் எல்லாம் தவறு செய்து கொண்டிருக்கிறான் என்றால் அண்ணாமலையார் கொடுக்கிற அடியை தாங்க முடியாது. புரிந்து கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். அவர் நெற்றிக்கண்ணை திறந்து விழிப்பை காட்டுகிறார். நாம் விழித்துக் கொள்வோம். ஓம் நம சிவாய நமக.